பாரதத்திலே ஒரு காட்சி நமக்கெல்லாம் தெரியும். பாரதம் துரியோதனுடைய பொறாமையாலே நூற்றுவர்களும் இறந்து போனார்கள். அதற்கு என்ன காரணம் நினைத்து பாருங்கள். வில்லிபுத்தூரார் சொல்கிறார், அற்றனள் துயரம் எல்லாம் அருந்தவ பயனால் மைந்த பெற்றனள் குந்தி என்னும் பேருரை கேட்ட ஞான்றே உற்றனள் பொறாமை. கல்லால் உட்குழம்பு உதரம் மாறி செற்றனள் தமது கேடும் ஆக்கமும் சிந்தியாதாள் என்று சொல்லுவார். இப்ப காந்தாரி கருத்தரிச்சிருக்கா, 10 மாதம் கழித்து தான் குழந்தை பிறக்க முடியும். ஆனால் குந்தி தேவி ஒரு மந்திரம் பெற்றிருந்தால் துர்வாச முனிவரிடத்திலே. அந்த மந்திரத்தை சொன்னால் உடனே குழந்தையே வந்துவிடும். மந்திரத்தை சொன்னால் தருமன் பிறந்து விட்டான். அந்த செய்தி காந்தாரிக்கு எட்டியது. பொறாமையாலே அவள் என்ன செய்தாள்? அந்த குழவி கல்லை எடுத்து அடித்து கொண்டாள். அதனால் அந்த கரு சிதறியது. அவளுடைய பொறாமைதான் அத்தனை பேரையும் அழிக்கச் செய்தது. எனவே ஒரு பெண் கருத்தரித்திருக்கும் போது நல் எண்ணம் உடையவளாக இருந்தால் அந்த குழந்தையும் நல்ல குழந்தையாக பிறக்கும் என்ற ஒரு அறத்தை நமக்கு பாரதம் கற்றுத்தருகிறது.